மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என்னுடைய பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ள நுழைந்து கடினமாக உழைச்சி பேச்சில் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் அருமையான பேரு புகழ் பெற்று தனக்கு ஒரு நல்ல அரசியல நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது நிரூபித்து கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி udhayanidhi stalin அவர்களே, என்னுடைய அருமை நண்பர், ரொம்ப காலத்து அருமை நண்பர் ராம், இந்து ராம் அவர்களே, இந்து பற்றி உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகை, 100 ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்தியாவிலேயே வந்து அந்த ஹிந்து பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ஹிந்து பத்திரிகையில் வந்தால் அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி, அதில் வந்து அவ்வளோதான், வேறு விஷயமே இருக்காது. அந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவர் எவ்வளோ ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அது போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எவ்வளவோ அதை பற்றி நம்ம பேச முடியும். அண்ட் ராம் அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அந்த ஹிந்துவுக்கு வந்து எடிட்டராகவும் இருந்தவர். அவர் வந்து ரொம்ப துணிச்சல் மிக்க மனிதர். இப்போ ஏவா வேலு அவர்கள் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு சித்தாந்தத்தை வச்சு அதை வந்து அவருக்கு எதுன்னு சரிப்படுதோ அது யாருக்கும் பயப்படாம எப்பவுமே பேசுபவர், எழுதுபவர் ராம் அவர்களே. அண்ட் குன்றத்தூர் அடிகளார் அவர்கள், இப்போ தான் நான் முதல் தடவை அவரை வந்து நேரடியாக நான் பார்க்குறேன். ஒரு கிராஜுவேட், சரி, அவர் 15 கல்வி நிறுவனங்களை வந்து மேல்பார்வையை பார்க்குறாரு. எங்கே வந்து ஒரு மழை வந்தாலோ, எங்கே வந்து ஒரு நிலச்சரிவு வந்தாலோ, மக்கள் கஷ்டப்படும் போது முதல்ல வந்து அங்கே போய் நின்றுட்டு வந்து சேவை செய்கிறாங்க. ஜனங்க சேவையை ஜனார்தன சேவை, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி மடத்துக்குள்ளே மட்டும் இருக்காம வெளியே வந்து மக்களுக்கு வந்து ஒரு பணியாற்றுகிறார். அதுக்கப்புறம் ஏவா வேலு, ஏவி விட்டால் தான் எல்லாரும் வேலை செய்கிறாங்க. நான் ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்கிறவங்க ஏவா வேலு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி கலைஞர் அவர்கள் சொன்னார்களா. அவரை பற்றி நான் அப்புறம் நான் பேசுகிறேன். அதுக்கு மதுமிக்க ராஜசேகர் அவர்களே, மாண்புமிகு என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, IAS, IPS, மற்றும் அறிவார்ந்த மக்களை, இங்கே வந்த பிறகு இப்போ தான் ராம் கேட்டார், நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு. என்ன பண்ணுறது, பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் நான் முதல்ல சொல்லியிருப்பேன், நான் பேசியிருக்க மாட்டேன், கொஞ்சம் விட்டுடுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து எப்போவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது அந்த பழக்கம் இருக்கணும். பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான், அறிவாளிகள் தான். ஸோ அந்த அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நான் பேசிதான் ஆகணும். ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பாக இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிங்க. ஸோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா, அவருடைய உடன்பிறப்புகள், முதலமைச்சர்கள், அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்க, எத்தனை மாவட்டங்கள், எத்தனை எத்தனை விதமா, உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் கொண்டாட மாட்டாங்க, கொண்டாட போவதும் இல்லை.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.